அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து ஒரு ஆண்மகனுடைய ஜாதகம். அவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பமாக இருந்தது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது கடகமாக இருந்தது. இவருடைய கேள்வி என்னென்னா, பேங்க் வந்து என்னுடைய சொத்தை வந்து ஜப்திக்கு எடுத்துட்டாங்க. எடுத்து என்னுடைய கடன் சார்ந்த சொத்தை வந்து அவங்களே விற்று அவங்களே பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. நான் எவ்வளவோ போராடினேன், ஆனால் என்னால் முடியலை. இதற்கு என்னன்னு சொல்ல முடியுமா? எனக்கு இப்போ நடந்துருக்க தசை வந்து கேது தசை. ஒருவேளை இந்த கேது தான் எனக்கு இந்த நிலைமை கொடுத்துட்டாரா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. அப்புறம் அவங்களுடைய கேள்விக்கு அச்சலக்கண பத்ததி அப்படின்னு அந்த ஜோட முறை என்ன விளக்கம் கொடுக்குதுன்னு அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம். சரிங்களா? ஜாதகர் இங்கே என்ன கர்ம வினையை கொண்டு வராரு அப்படின்னம்னா, போன பிறவியில் தன்னுடைய லாபத்திற்காக, மகிழ்ச்சிக்காக, தன்னுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக தான் செய்த கர்ம வினையை இந்த பிறவியில் அனுபவிக்கிறார். எந்த ஒரு செயல் நடந்தாலும் திடீர் திடீர்னு எதிர்பாராமல் அது நடக்கும் இப்படிங்கிறது முதல் பாயிண்ட். இப்போ இவருடைய அட்சய லக்னமானது 55 வயசு ஆகிறனால லக்னம் அப்படிங்கிறது 10 10 வருஷமாக அப்படியே பிரிஞ்சு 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 எங்கே வந்துடுது? இவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடகம் வந்துடுது. கடகத்தின் அதிபதியாக இருக்கிற நம்ம சந்திர பகவான், அதாவது ஜாதகர் 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படின்னா ஜாதகர் இந்த காலங்கள் இந்த அட்சலக்கணம் போகிறப்ப விரயங்களை சந்திக்கணுங்கிற பிராப்தம். இயங்குகின்ற நட்சத்திரமாக ஆயில்ய 3 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் முடிவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் நஷ்டங்கள், திடீர் எல்லாமே திடீர் திடீர் நடக்கணுங்கிற பிராப்தம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்போ இயங்குகின்ற நட்சத்திராதிபதியாக இருக்கிற புதன், இவர் யாருன்னா 3 12 ஆதிபத்தியம் பெற்றவர், 4 அப்படிங்கிற வீட்டில் இருக்கார். அப்போனா விரையாதிபதியாக இருந்து 4 அப்படிங்கிற சொத்து சுகம் அப்படிங்கிற காலத்தில் இருக்கிறார். சரிங்களா? இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். இது போக பார்த்தீங்கன்னா 6ஆம் ஆதிபத்தியம் பெற்ற, அதாவது நம்மளுடைய 6 அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் பெற்றவர் யார் அப்படின்னா நம்மளுடைய குரு பகவான். சரிங்களா? இந்த 6ஆம் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் இந்த 3ஆம் இடத்துல இருக்கிறனால தகவல் தொழில்நுட்ப சாதனங்களின் மூலமாக இவருக்கு பிரச்சனைகள் வரணும் அப்படிங்கிற ஜாதகம் காமிக்குது. போதா குறைக்கு இந்த 4ஆம் வீடு அப்படிங்கிற சொத்து ஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்துல 4ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிர பகவானும் கூடவே 6ஆம் அதிபதியாக இருக்கிற 6 9 பாக்கியாதிபதியாக இருக்கிற குரு பகவானும் இணைந்திருப்பதனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல நம்மளுடைய குரு சுக்கிரன் இருப்பதனாலையும் இந்த 8ற்கு எட்டாம் இடான இடத்துல குரு இருப்பதனாலையும் மரணத்துக்கு சமமான கண்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், சிறை தண்டனை, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இப்படிப்பட்டவைகள் நடக்கணுங்கிற பிராப்தம். அப்புறம் இங்கே நடக்குது சொத்து அப்படின்ற 4 விரயமாகுது. சரிங்களா? நான்காம் அதிபதி சுக்கிரன் 12ல். அப்படின்னா சொத்துக்கள் விரயமாகுது. ஏற்கனவே விரயாதிபதியாக இருக்கிற புதன் பகவானும் சொத்து ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த சொத்துக்கள் விரயமானாலும் இதில் வருமானமும் இருக்குது. ஏன்னா இந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கிற சூரியன் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்புறம் சொத்து விரயம் ஆயிருக்கு, இருந்தாலும் இவருக்கு மீத பணம் அப்படின்னு கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. அப்போ நான் இவங்களோட கேள்வி என்னன்னா, எனக்கு இந்த கேது தசையில் புதன் புத்தி போகுது, அதனால அந்த பிரச்சனைக்கு வந்திருக்கா அப்படின்னா இங்கே வந்து கேது செயல்படவில்லை. ஏன்னா நம்ம முறைப்படி பார்க்கும் பொழுது பிறப்பு கால லக்னம், இவருக்கு ஜென்ம லக்னம் கும்பம், லக்னத்துக்கு அதாவது பிறப்பு கால லக்னம் கும்பம், கும்பத்திற்கு ஏழாம் இடம் அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் கேது இருக்கிறார். அதுபோல் அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேது இருக்கிறார். அப்படின்னா கேது பகவானின் தன்மையால் இந்த சொத்து விற்கப்பட்டதா அப்படின்னா இல்லவே இல்லை. சரிங்களா? இதைத்தான் அட்சலக்கண பத்ததியோட முறை வந்து விளக்குது. அப்படின்னா இந்த திசை ஓடுது, எனக்கு இந்த புத்தி ஓடுது, அதனால் இந்த செயல் நடந்ததா அப்படிங்கிறத விட இன்று கிரக ஆதிபத்தியங்களின் அடிப்படையில் நாம் எதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு உணர முடியும். இவருக்கு மேலும் என்ன காரணத்தினால இந்த சொத்துக்கள் வந்து தன்னை விட்டு போச்சு அப்படின்னா இன்னொரு பாயிண்ட் எடுக்கலாம். பொதுவாக 10ஆம் இடம் அப்படிங்கிற அந்த கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருப்பது முன்ஜென்ம கர்ம வினைகளை அதீதமாக ஒரு மனிதனுக்கு ஆட்படுத்தும். இந்த சனி பகவான் யார் அப்படின்னோம்னா 7 8 அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் 10ல். அப்படின்னா தொழில் சார்ந்த நஷ்டங்கள், தொழில் சார்ந்த வாடிக்கையாளர்கள், இது போல் ஒரு சில பிரச்சனைகள், அழுத்தங்கள், இதை வந்து சந்திக்கணும். 8ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சனி 10ல் தொழில் சார்ந்த வரா கடன்கள் அப்படிங்கிற வந்து நின்றோம். அப்படி இருக்கிறனால தொழில்னு இவங்க தொழிலை டம்ப் பண்ணும் பொழுது தொழில் சார்ந்த வராக்கடனின் காரணமாக எதிர்பாராத நேரத்தில் பணம் வர வேண்டிய பணம் நிலுவை பணமாக நின்றும். அதாவது புத்தக கணக்கில் இருக்கும், இந்த ஆள் இவ்வளோ ரூபா நமக்கு பணம் தரணுங்கிற கணக்கில் இருக்கும். கையில் பணம் வருமா? வராது. அதனாலையும் ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. மேற்கொண்டு 8ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையில் இந்த 4ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த சனியோட பார்வை நேரங்க 4 பிடிக்கும், 10லேருந்து 4 தானே பிடிக்கும். அப்படி பிடிக்கிறதுனால 4 அப்படிங்கிற சொத்து சுகம் சார்ந்த அழுத்தங்கள், 10லேருந்து பார்க்கறனால அழுத்தங்கள், 8ஆம் அதிபதியாக இருந்து பார்க்கறனால சொத்துக்கள் விரயம், சொத்துக்கள் மீதான கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு. 8னா கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு தானே.
அதாவது 8ஆம் அதிபதியாக இருந்து 10ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய பார்வை வீச்சினால் 4 பார்க்கறனால சொத்துக்கள் சார்ந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் அப்படின்னு வருது. அப்புறம் இந்த ஜாதகர் இந்த தருணத்தை இதை சந்திக்கணும்னு இருக்கு. ஒருவேளை இந்த ஜாதகர் தானாக முன் வந்து தன்னுடைய சொத்துக்களை விற்று இருந்தார் அப்படின்னா, விற்று கடனை கட்டியிருந்தாருன்னா ஜப்தி அளவுக்கு போகாது. ஏன் இந்த தன்மை நடந்தது அப்படின்னா, ஜாதகர் தன் நிலையை எடுத்து செல்வதற்கான 3ஆம் இடம் அப்படிங்கிற கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இடத்துல 6ஆம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் வீட்டிற்குனால தன் நிலையை வந்து மேலதிகாரிகளுக்கு எடுத்து சொல்ல முடியவில்லை, சரியான புரிதல் இல்லை, சரி, அதனால் காரணமாக இந்த செயல் நடந்துட்டது அப்படின்னு ஜாதகம் வந்து விளக்குது. சரிங்களா? இப்படி அற்புதமான ஜோட முறை நமக்கு உலகத்துக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு புரோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.